அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மயான கொள்ளை அப்படின்னு சொல்கிறது நம்ம தமிழகத்தில் இது திருவிழாவாக ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதிலும் குறிப்பிட்டு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பகுதியில் அங்காளம்மன் ஆலயத்தில் ரொம்ப சிறப்பாக இந்த மயான கொள்ளை திருவிழா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மயான கொள்ளையில் கலந்து கொண்ட பக்தர்கள் வேடமணிந்து தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவாங்க. அங்காளம்மன் மீது பக்தி கொண்ட பக்தர்கள் அம்மனுடைய ஆக்ரோஷமான படைப்புகளை வேடமாக அணிந்து நடனமாடியும் வாயில உயிரோடு கோழிகளை கடித்தும் மேலதாளங்கள் முழங்க ரொம்ப நடனமாடி பக்தர்கள் மயானத்தை வந்து அடைவாங்க. இந்த திருவிழாவை பற்றியும் மேலும் மயான கொள்ளையில என்ன அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஆச்சரியமான பல தகவல்களையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுடைய ஊர்களையும் இது போல் மயான கொள்ளை திருவிழா நடந்திருக்கு, அதில் நீங்கள் கலந்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மயான கொள்ளை திருவிழா அப்படிங்கிறது பாரம்பரியமாகவே பல நூறு வருடங்களாக நடக்கக்கூடிய ஒரு மிக ஒரு பிரம்மாண்டமான வித்தியாசமான திருவிழா அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாக கோவிலில் நடக்கக்கூடிய திருவிழா காட்டிலும் இந்த மயான கொள்ளை அப்படிங்கிறது ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். அதே போல் இந்த மயான கொள்ளையை தலைமையிடம் அப்படின்னு சொல்லப்போனால் மேல்மலையனூரில் நடக்கக்கூடிய திருவிழா. இது மட்டும் இல்லாமல் நிறைய பகுதிகள்லையும் இந்த விழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கள் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த திருவிழாவில் கலந்துக்குவாங்க. இந்த திருவிழாவில் முக்கியமான அம்சம் அப்படின்னு பார்க்கும்போது விவசாயிகள் தங்களுடைய விளைநிலங்களில் பயிரிட்டு விளைவித்த தானியங்களையும் நாணயங்கள், கொழுக்கட்டை, காய்கறிகள், பழ வகைகள் உள்ளிட்ட நிறைய பொருட்களை மயானத்தில் படைத்து பிறகு பக்தர்கள் மீது வாரி இறைப்பாங்க. இந்த பொருட்கள் தங்களுடைய வீடுகளுக்கு எடுத்து சென்றால் பல்வேறு நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்தில் பக்தர்கள் ஏராளமானவங்க வாரி இறைத்த பொருட்களை ஆர்வத்தோடு எடுத்து செல்வாங்க. மேலும் பக்தர்கள் அம்மனுடைய வேடம் அணிந்து ஆக்ரோஷமாக நடனமாடி மயானத்துக்கு வந்து வேண்டுதல்களை நிறைவேற்றுவாங்க. இந்த மயான கொள்ளை அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ஊர்கள்லையும் குறிப்பிட்டு கிராம பகுதிகளில் ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதாவது வருட வருடம் முழுவதுமே இந்த மயான கொள்ளை திருவிழா கலந்துக்கிறதுக்காக காத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நாம் ஒரு வேண்டுதல்கள் வேண்டிக் கொண்டு நான் இதை நிறைவேற்றேன் அப்படின்னு சொல்லி அந்த வேடம் அணிந்து வேடத்தோடு வந்து இந்த மயான கொள்ளை திருவிழாவில் கலந்துக்குவாங்க. குறிப்பிட்டு மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் மாசி பெருவிழா ரொம்ப சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கோபால விநாயகர் பூஜையோடு தொடங்கி மயான கொள்ளை நிகழ்வு நடந்திருக்கு. குறிப்பிட்டு இந்த மயான கொள்ளையில் பார்க்கும்போது முக்கியமான நிகழ்வாக தீமிதி திருவிழாவும் நடக்கிறது வழக்கமான விஷயம். இதே போல் தேரோட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக நடக்கும். மேலும் அங்காளம்மன் கோப வடிவிலான அலங்கரிக்கப்பட்டு கையில் முறம் ஒன்றில் அவல், பொறி, கடலையோடு ஆட்டு நுரையீரல் ஒன்று வாயில வைத்தபடியும் ஊர்வலமாக மயான கொள்ளை விழாவிற்கு வருவாங்க. நடக்கக்கூடிய இடத்திற்கு அழைத்து வரப்படுவாங்க. இந்த அங்காளம்மனை சூழ்ந்து பூதகணங்கள் கருப்பு சேலை அணிந்து பூதங்கள் போல வேடம் தரித்து கூத்தாடியபடி ஊர்வலத்துல கலந்துக்குவாங்க. அப்போது அங்காளம்மனுக்கும் அவருடைய பேய் பூதகணங்களுக்கும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தி விழுந்து வணங்குவாங்க. மேலும் நள்ளிரவு நேரத்துல மயானத்தில் சூறையாடக்கூடிய நிகழ்ச்சி நடத்தப்படும். அதுல குறிப்பிட்டு நம்ம முன்பு பார்த்தது போல பழங்கள், காய்கறி, மஞ்சள், கொழுக்கட்டை, கீரை, பிஸ்கட், சாக்லேட், வளையல் என பல பொருட்களை கொண்டு வரக்கூடிய பக்தர்கள் அதை மக்களுடைய கூட்டத்துக்கு நடுவே வீசி இறைப்பாங்க. இப்படி இறைக்கப்படக்கூடிய பயிரை எடுக்கும் விவசாயிகள் தங்களுடைய நிலத்துல பயிர் செய்யும் போது அந்த பயிரையும் சேர்த்து விதைப்பாங்க. வழக்கத்தை விட இதனால அதிகமான மகசூல் கிடைக்கும் என்பதுதான் நம்பிக்கை. மேல்மலையனூர்ல மட்டும் இல்லாம அங்காளம்மன் எங்கெல்லாம் குடிக்கொண்டு இருக்கிறாங்களோ அந்த ஆலயங்கள் அனைத்திலும் மயான கொள்ளை நடப்பது வழக்கம். மேலும் தட்சனுடைய யாகத்தில் விழுந்த தாட்சாயணி ஆக்ரோஷ ரூபமாக கொண்டு எழுந்த வடிவமே அங்காளம்மன் என்பது புராணமாக சொல்லப்படுவது. மேலும் அந்த அங்காளம்மனை அடக்கி ஆட்கொள்ள ஒரு முறை மட்டும் விடுவித்து மயானத்தை சூறையாட சிவன் அனுமதித்தாராம். இது ஒரு கதையாகவே சொல்லப்படுது. மேலும் மயான கொள்ளைக்கு அப்படின்னு ஒரு கதை இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, 5 தலைகளோடு விளங்கிய பிரம்மன் திலோத்தமை என்ற வேத மங்கையுடைய அழகில மயங்கி அவளை துரத்தினாராம். திலோத்தமை கைலாயத்துல அடைக்கலம் புகுந்தாளாம். பார்வதியினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க பிரம்மனுடைய ஆணவத்தை அழிக்க விஷ்ணுவின் ஆலோசனைப்படி பிரம்மனது ஒரு தலையை சிவபெருமான் வெட்டி எறிந்திருக்காரு. ஆனா அது மீண்டும் மீண்டும் முளைச்சிக்கிட்டே இருந்துச்சாம். அதை தன்னுடைய கையிலேயே தாங்கி கொண்டாங்களாம். இதனால சிவனுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் பிடிச்சிருக்கு. சிவபெருமானுடைய உருவமே வேறு மாதிரியாக பொலிவிழந்து போயிருக்கு. மேலும் இதனால பிரம்மனுடைய மனைவியான சரஸ்வதி சாபமிடவே சிவபெருமான் பிச்சை எடுக்கக்கூடிய கோலத்தையும் மேற்கொண்டாராம். அன்னை பார்வதி அலங்கோல வடிவத்தையும் பெற்றாங்களாம். இதையடுத்து விஷ்ணு தன்னுடைய தங்கை பார்வதியிடம், கலங்காதே, நீ மலையரசன் பட்டணத்துல பூங்காவனத்து புற்றுல பாம்பு வடிவில் இருக்கும்போது உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு வழிகாட்டினாராம். அங்காள பரமேஸ்வரியாக அகோர உருவம் கொண்ட அன்னை பார்வதி நாடெல்லாம் அலைந்து திரிந்து கடைசியாக திருவண்ணாமலை வந்து சேர்ந்தாங்களாம். அன்னை புற்று வடிவெடுத்து மேல்மலையனூர் அரண்மனையில இருக்கக்கூடிய பூங்காவனத்துல 5 தலை நாகமாக வாழ்ந்து வந்தாளாம். பூங்காவனத்தில் பெரிய புற்று இருப்பதைக் கண்டு மலையரசன் அதை இடிக்க ஆள் அனுப்பினாராம். அந்த ஆட்கள் அனைவரையும் அன்னை புற்றுக்குள்ள மறைய செய்தாங்களாம். மீண்டும் ஆள் அனுப்ப அவர்களும் புற்றுக்குள்ள மறைந்துகிட்டே இருந்தாங்களாம். இதை கண்டு பயந்து போன மலையரசன் தன்னுடைய தவற உணர்ந்து புற்ற வணங்கி நின்ற போதுதான் அன்னை காட்சி கொடுத்திருக்காங்க. அந்த நேரத்துல மலையரசனும் வந்த மலையனூர் வந்த சிவபெருமானுடைய குரல் கேட்ட பார்வதி விஷ்ணுவை மனதில் நினைத்து தியானம் செய்தாங்களாம். விஷ்ணுவின் ஆலோசனைப்படி விநாயக பெருமான காவல் நிற்க செய்து அன்னபூரணி மூலம் சுவையான உணவை சமைத்து அதை 3 கவளமாக்கினாங்களாம். மேலும் 2 கவளங்களை சிவனுடைய கையில் இருந்த கபாலத்திற்கு ஊட்ட அதனுடைய சுவையில மயங்கிய அந்த கபாலம் ஆசை தீர உண்டதாம். மூன்றாவது கபாலத்தை வேண்டுமென்றே கீழே தவறவிட சுவையில மயங்கிய கபாலம் தரையில இறங்கியதாம். இதற்காகவே காத்து கொண்டிருந்த அன்னை அங்காள பரமேஸ்வரி மிகவும் ஆக்ரோஷமான கோபம் கொண்டு கபாலத்தை தன்னுடைய காலால நசுக்கி தரையில அழுத்தினாங்களாம். உடனே சிவபெருமானுடைய பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்கி சுயநிலையை அடைந்தாங்களாம். இந்த ஐதீகத்தை நினைவுபடுத்தும் வகையிலேயே மாசி மாதம் சிவராத்திரிக்கு மறுநாள் அனைத்து ஊர் மயானங்களிலும் மயான கொள்ளை உற்சவம் நடத்தப்படுது. தோஷ நிவர்த்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி பிரம்மனுடைய தலையை தன்னுடைய காலால மிதித்து சிவனுடைய பிரம்மஹஸ்தி தோஷத்துல இருந்து விடுவிக்கிறாங்க. இதனால ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி உக்கிரம் அடைகிறாங்க. எனவே அம்மனை சாந்திப்படுத்தவே அமாவாசை நள்ளிரவுல அம்மனை ஊஞ்சல்ல அமர வைத்து தாலாட்டு பாடல்கள் பாடி அம்மனை சாந்தப்படுத்துறாங்க. அன்றைக்கு அம்மனை காண வரக்கூடிய பக்தர்களுக்கு அம்மன் அருள் பூர்ணமாக கிடைப்பதாகவும் நம்பப்படுது. காசி அன்னபூரணி அங்காளம்மனுடைய அம்சம்தான். மலையனூர் மேல்மலையனூர்ல உற்சவ தேவியும் அன்னபூரணி தான். மேலும் அகோர ரூபமாக இருப்பதால அங்காள பரமேஸ்வரி எனப்பட்டிருக்காங்க இந்த அன்னை. சிவனுடைய கரத்தில் இருந்த கபாலத்தை அடித்து நொறுக்கி ஆவேச நடனமிட்ட இடம்தான் மேல்மலையனூர். தமிழகம் முழுவதும் மயான கொள்ளை விழா ரொம்ப சிறப்பாக நடந்தாலும் மேல்மலையனூர்ல மிகவும் சிறப்பான முறையில விசேஷமாக கொண்டாடப்படுது. அங்காள பரமேஸ்வரி அம்மன் மேல் இருக்கக்கூடிய பக்தியால் பிற மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த திருவிழாவில் வந்து கலந்துக்குவாங்க. இது மட்டும் இல்லாமல் மாசி அமாவாசை அன்னைக்கு அம்பிகை தன்னுடைய முழு சக்தியோடு வீற்றிருப்பாள். அன்று மேல்மலையனூர் சென்று அவளை தரிசிக்கிறவங்களுக்கு மிக பெரும் நன்மைகள் நடக்கும் என்பதுதான் ஐதீகம். இது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு செய்வினை தோஷம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இங்கு வந்து வேண்டிக் கொண்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி செய்வினை தோஷம் அனைத்தும் நீங்கும். தமிழகம் எங்கும் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு ஆலயங்கள் நிறைய இருக்குங்க. எல்லா ஆலயங்களிலும் மாசி மாத அமாவாசை அன்னைக்கு மயான கொள்ளை உற்சவம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். சென்னையில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி ஆலயங்களில் இந்த மயான கொள்ளை திருவிழா ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னா அது மிகையாகாது. இப்படி இந்த மயான கொள்ளை திருவிழா சிறப்பாக நடக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மயான கொள்ளை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.